Hello friends, welcome to Amma spicy kitchen. இன்னைக்கு நம்ம ரொம்பவே சுவையா மொறு மொறுன்னு காரசாரமான பூண்டு மிளகாய் தட்டை எப்படி சுலபமான முறையில் தயார் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இதை ஈவினிங் டீ கூட சாப்பிட்றதுக்கும் அருமையான டேஸ்ட்ல இருக்கும். அதே மாதிரி தட்டையை செஞ்சு ஸ்டோர் பண்ணிட்டு நம்ம குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தட்டை செய்யறதுக்கு கடைகளில் கிடைக்கிற அரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் இருக்க இடியாப்ப மாவு கூட எடுத்துக்கலாம். ஆனால் மாவு கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாக இருக்க மாதிரி எடுத்துக்கிறணும். அரிசி மாவோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் குவிச்சு வச்சு நாலு கப் எடுத்திருக்கேங்க. நீங்கள் வீட்டில் இருக்க கிளாஸு கப்பில் கூட அளவு எடுத்துக்கலாம். இது கூடவே பொட்டுக்கடலை வேணும். நம்ம அரிசி மாவு எடுத்த கப்லேயே அரை கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இதை பொடி பண்ணணுங்க. அதுக்கு ஈரமில்லாத ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போது நல்லா பொடிச்சாச்சு. இந்த மாவை சலிக்கணும். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கிறலாம். சலிக்கிறதுக்கு ரொம்பவே மெல்லிசான ஹோல் உள்ள சல்லடை தட்டை எடுத்துக்கிறணும். முதல்ல நம்ம எடுத்து வச்ச அரிசி மாவை சலிச்சுக்கிறலாம். அடுத்ததாக நம்ம பொடி பண்ண பொட்டுக்கடலை மாவையும் சலிச்சுட்டு எடுத்துக்கிறணும். இதில் இருக்க கப்பி குருணை நமக்கு வேணாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கிறலாங்க. எல்லா மாவையும் ஒன்று சேர நல்லா கலந்து விடணும். பெருங்காயத்தூள் அதிகமாக சேர்க்க வேணாம். தட்டை ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் டார்க் கலரில் மாறிடும். அதனால ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தட்டைக்கு சில பொருட்களை அரைக்கணும். அதுக்கு வத்தல் மிளகாய் எடுத்துக்கலாம். நம்ம காரத்திற்கேற்ப எடுத்துக்கலாம். நான் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு காஷ்மீரி வத்தல் மிளகாய் எடுத்திருக்கேன். இதில் தட்டைக்கு நல்ல கலர் கிடைக்குங்க. ஆனால் காரம் ரொம்பவே குறைவாக இருக்கும். நீங்கள் வரமிளகாய் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சி பதினஞ்சுலேருந்து இருபது வரமிளகாய் எடுத்தால் போதும். இதை ரிவர்ஸில் நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிறணும். அப்போ தான் தட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த பக்குவத்தில் அரைச்சாச்சுங்க. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்துக்கிறலாம். இதையும் நைஸாக இல்லாமல் ஒன்றும் பாதியமாக தரித்தரியாக அரைச்சி எடுத்துக்கிறணுங்க. அடுத்ததாக பத்து பல் பூண்டு தோலோடு எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் பூண்டோட தோலை உரிச்சிட்டு கூட அரைச்சிக்கிறலாம். நான் தோலோடே கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ அரைச்சாச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கிறலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பை எடுத்துக்கிறலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேங்க. இதை முழுசாக மாவில் சேர்க்க வேணாம். ஏன்னா நம்ம தட்டை சாப்பிடும்போது கடலைப்பருப்பு சரியாக வேகாமல் நமத்து போன மாதிரி இருக்கும். அதனால மிக்சி ஜாரில் ஒன்றும் பாதியமாக லைட்டாக க்ரஷ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த பக்குவத்தில் நான் அரைச்சிக்கிட்டேன். நைஸாக அரைச்சிட வேணாங்க. இந்த மாதிரி கடலைப்பருப்பை சேர்க்கும் போது தான் தட்டை சீக்கிரத்திலே பதத்து போகாமல் ரொம்ப நாளைக்கு மொறுமொறுப்பாகவே இருக்கும். இந்த பொருளெல்லாம் இருக்கட்டுங்க. அடுத்து மாவு பிசைகிறதுக்கு தண்ணி எடுத்துக்கலாம்.
நான் நாலு கப் மாவு எடுத்தனால நாலே முக்கால்ல இருந்து அஞ்சு கப் தண்ணி எடுத்துக்கிறேன். மாவோட தன்மையை பொறுத்து தண்ணியை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இதை விட அதிகமாக தண்ணி தேவைப்பட்டா கொஞ்சமாக பச்சை தண்ணியை தெளிச்சு விட்டு பிசைஞ்சுக்கலாம். இந்த தண்ணியை அப்படியே சேர்க்காம நல்லா சூடு பண்ணிட்டு அதுக்கு பிறகுதான் மாவுல சேர்க்கணும். தண்ணி நல்லா சூடாகட்டும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் இல்லாட்டி எண்ணெய் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக உப்பு சேர்க்கணும். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. தண்ணி நல்லா சூடாகி அடியிலேருந்து லேசாக பபிள்ஸ் வந்தால் போதும், கொதிக்க வைக்க வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த அளவு சுருக்குன்னு ஹீட்டான பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறலாம். மாவுல பாதி அளவு தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறலாம். தேவைப்பட்டா திரும்பியும் தண்ணி ஊற்றிக்கிடலாம். நான் எல்லா தண்ணியையும் சேர்த்துக்கிட்டேன். எனக்கு அஞ்சு கப் தண்ணி சரியான அளவாக இருந்துச்சு. உங்க மாவு பக்குவத்துக்கு இனியும் தண்ணி தேவைப்பட்டா கொஞ்சமா தெளிச்சு விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இதோட சூடு முழுசா குறையணும், அதுக்கு பிறகுதான் பிசைஞ்சுக்கிறணும். இப்போ ஹீட்டெல்லாம் நல்லா குறைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்ச மிளகா, குருமிளகு, பூண்டு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறலாம். இப்போ மாவு கூட சேர்த்த பொருள் எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர பிசையணும். ஒரு கொத்து கருவேப்பிலையை ரொம்பவே பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேங்க. உள்ளங்கையிலே ரெண்டு நிமிஷம் அழுத்தம் கொடுத்து பிசையும் போது சாஃப்டான முறுக்கு மாவு மாதிரி கையில் ஒட்டாமல் ஒன்று சேர்ந்து வரும். மாவை தொட்டு பார்த்தோம்னா ஸ்மூத்தாக கை உள்ளே போகணும். இப்போ பாருங்க, நம்ம மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. அடுத்ததாக தட்டையை பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவைப்படுற எண்ணெயை சூடு பண்ணிக்கிறலாம். குறுகலாக இல்லாமல் கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் எண்ணெயை ஹீட் பண்ணிங்கன்னா ஒரே நேரத்தில் அதிகளவு தட்டையை பொரிச்சு எடுக்க முடியும். எண்ணெய் சூடாகட்டும், நம்ம மாவை சின்ன சின்ன உருளைகளாக உருட்டிக்கிறலாம். நான் பாதி அளவு மாவில் இந்த சைஸ் உருண்டைகளாக உருட்டிக்கிட்டேன். இப்போது தட்டை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இதே மாதிரி பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்திருக்கேங்க. இதுக்கு பதிலாக பட்டர் ஷீட் வாழை இலை கூட நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அந்த பேப்பரில் எண்ணெயெல்லாம் தடவ வேணாம். நம்ம சூடு தண்ணியில் மாவு பிசைஞ்சனால பிசு பிசுப்பு இல்லாமல் மாவு ஒட்டாமல் பரத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுல இருந்து ஒரு உருண்டையை பிளாஸ்டிக் பேப்பர் மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே வேற ஒரு பேப்பரை வச்சு நல்ல ஃப்ளாட்டான பிளேட்டு பாத்திரம் ஏதாவது எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும், அதுவே ஈவனாக தட்டை ஷேப்க்கு வந்துருங்க. அவ்வளோதாங்க. இதை ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி மீத இருக்க எல்லா மாவையும் தட்டைகளாக்கி வச்சுட்டு அதுக்கு பிறகுதான் பொரிக்க ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம மாவு எடுக்கிற சைஸை பொறுத்து தட்டையோட அளவு இருக்கும். பெருசா இல்லை சின்னதாக எப்படி வேணால் தட்டைகளாக்கிக்கிறலாம். இந்த மாதிரி எல்லா தட்டைகளையும் பரத்தி வச்சுட்டு நம்ம பொரிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு வேலை முடியும். ஒவ்வொரு தட்டையாக பரத்திட்டு பொரிக்கும் போது ரொம்பவே லேட் ஆகும். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சமாக மாவை போட்டு பார்த்துக்கறலாம். அது எண்ணெய்க்கு அடியில் போயிட்டு உடனே மேலே பொங்கி வரணும். இது சரியான ஹீட்டில் இருக்குது. இப்போ தட்டைகளை எண்ணெயில் சேர்த்துக்கறலாம்.
ஒரே டைமில் எவ்வளவு தட்டைகளை போட முடியுதோ அந்தளவு சேர்த்துக்கிறலாம். இப்போது ஃப்ளேமை மீடியத்தில் வச்சுட்டு ஒரு பக்கம் கலர் மாதிரி வெந்த உடனே அடுத்த பக்கம் திருப்பி விட்டு நல்லா மொறு மொறுப்பாக வர்ற வரைக்கும் வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா மேலே நல்லா டார்க் கலராகவும் உள்ளே வேகாமலும் இருக்கும். தீயை குறைச்சி வச்சோம்னா தட்டை எண்ணெயை ஃபுல்லாக உறிஞ்சிரும். அதனால மீடியத்துக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் நடுவுலேயே வச்சு இதே மாதிரி எண்ணெயோட சலசலப்பெல்லாம் குறைஞ்ச உடனே வெளியே எடுத்துடணும். அவ்வளோதாங்க, நல்ல மொறுமொறுப்பாக டேஸ்டான தட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதம் இருக்க மாவையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம தட்டைகள்லாம் பொரிச்ச பிறகு ஒரு அகலமான பாத்திரத்துல சேர்த்து அதோட சூடெல்லாம் குறைஞ்ச பிறகுதான் ஏர்டைட் பாக்ஸ்லயோ சம்படத்துலயோ போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இது ஒரு மாசம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. நீங்க பிகினர்ஸா இருந்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல குறைவான அளவுல தயார் பண்ணிட்டு பிறகு அதிக அளவுல செஞ்சு பாருங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல மாவு நல்லா ஃபைன் பவுடராக குவாலிட்டியானதாக பார்த்து எடுத்துக்கணும். தண்ணியோட பக்குவமும் முக்கியங்க. தட்டை ரொம்ப லேசாகவும் இல்லாமல் கனமாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் இருக்கணும். அப்போதான் நமக்கு மொறுமொறுப்பாக தட்டை கிடைக்கும். இதே மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.